ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பிபி அக்ரஹாரமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ரெண்டு போர்ஷன் இருக்குது வீடு பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு வருஷம் ஓல்டு ஹவுஸ் மேக்கை பார்த்த சைட்டு தெற்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு கிணறு இருக்குது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்துருக்காங்க ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்குது நல்ல தண்ணி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குது இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்டோரில் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்